அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கான தேதி இருபத்தி ஆறு ரெண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு திங்கட்கிழமை. தினசரி வானிலை அறிக்கை. வானிலை அமைப்பு பொறுத்தமட்டில் வங்கக்கடல் மற்றும் அரபிக்கடலில் உயரழுத்தத்தின் தாக்கம் நீடிக்கிறது. அதே சமயத்தில் மேற்கத்திய இடையூறு வட மாநிலங்கள் முதல் தென் மாநிலங்கள் வரை நீடிக்கிறது. அதாவது மார்ச் ஒன்று, இரண்டு, மூன்று, நான்கு தேதிகளில் மேற்கத்திய இடையூறு தீவிரமடைந்து காணப்படும் என எதிர்பார்க்கப்படுகிறது. குறிப்பாக மேற்கத்திய இடையூறு காரணமாக தலைநகர் டெல்லி உள்ளிட்ட வட மாநிலங்களில் இடி மின்னலுடன் கூடிய மழை பொழியும். சில இடங்களில் வெயிலுக்கு பிறகு மற்றும் அதாவது வெயிலுக்கு இடையே காற்றுடன் கூடிய மழைப்பொழிவை கொடுக்கும் என எதிர்பார்க்கப்படுகிறது. தற்சமயம் அதாவது தற்சமயம் எந்த கடலிலும் தீவிர நிகழ்வு இருப்பதாக தென்படவில்லை. அதே வேளையில் சூரியனின் குத்துக்கதிர் நிலநடுக்கோட்டை வரும் மார்ச் பத்தொம்போது இருபது தேதி வாக்கில் அடையக்கூடும். அதாவது மார்ச் பத்தொம்போது இருபது தேதி வாக்கில் அடையும் என்பதால் அதன் பிறகு மேலும் வெப்பநிலை அதிகரிக்கக்கூடும். பிப்ரவரி இருபத்தி ஆறு இருபத்தி ஏழு தேதி வாக்கில் மத்திய இந்தியாவில், அதாவது இன்று மற்றும் நாளைய தினம் மத்திய இந்திய மாநிலங்களில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பதிவாக கூ அதை பதிவாக வாய்ப்பு அதை அதாவது அதாவது மத்திய இந்தியாவில் ஓரிரு இடங்களில் இடி மின்னலுடன் கூடிய ஆலங்கட்டி மழை பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. மார்ச் இரண்டு வரை இந்திய பெருங்கடல் மற்றும் அதனை ஒட்டிய வங்கக்கடலில் எம்ஜேஓவின் தாக்கம் வரக்கூடும். இது மார்ச் ஒன்பதாம் தேதி வரை கூட நீடிக்க சாதக சூழல் தெரிகிறது. அதே வேளையில் செங்கல்பட்டு மாவட்டத்தை அடிப்படையாக கொண்டு சூரியனின் உதயம் உதயமானது காலை ஆறு புள்ளி இருபத்தி ஏழு மணிக்கு உதயமாகி இருக்கக்கூடும். மாலை ஆறு பதினெட்டு மணிக்கு மறையக்கூடும். சந்திரன் இரவு ஏழு நாற்பத்தி ஆறு மணிக்கு உதயமாகும். காலை ஏழு முப்பத்தி ஒரு மணிக்கு மறையக்கூடும். இன்று தொண்ணூற்றி ஆறு சதவீத அளவுக்கு வானில் சந்திரன் தென்படும். வானிலை எதிர்பார்ப்புகள் பொறுத்தமட்டில் வளிமண்டல சுழற்சி காரணமாக தமிழகம், புதுச்சேரியில் மழைக்கு வாய்ப்புள்ளது. குறிப்பாக வட மாவட்டமான திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, விழுப்புரம் மற்றும் வட உள் மாவட்டமான வேலூர், ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி மற்றும் டெல்டா மாவட்டமான கடலூர், மயிலாடுதுறை, நாகப்பட்டினம், திருவாரூர், தஞ்சாவூர், திருச்சி, பெரம்பலூர், அரியலூர் மற்றும் கொங்கு மாவட்டங்களின் கிருஷ்ணகிரி, தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, நீலகிரி, கோயம்புத்தூர், திண்டுக்கல் மற்றும் தென் மாவட்டங்கள் பொறுத்தமட்டில் தேனி, மதுரை, சிவகங்கை, புதுக்கோட்டை, ராமநாதபுரம், விருதுநகர், தென்காசி, தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் ஆங்காங்கே லேசான மழைக்கு வாய்ப்புள்ளது. அது அதாவது அடுத்த இருபத்தி நான்கு மணி நேரத்திற்கு தமிழகம் மற்றும் புதுச்சேரி, காரைக்காலில் ஆங்காங்கே லேசான மழை பொழியக்கூடும். மார்ச் ஆறாம் தேதி வரை தமிழகம் மற்றும் புதுச்சேரியில் லேசான மழை தினசரி ஆங்காங்கே பதிவாகும். இன்றைய வெப்பநிலை பொறுத்தமட்டில் திருவள்ளூர், சென்னை, செங்கல்பட்டு, ராணிப்பேட்டை, காஞ்சிபுரம், திருவண்ணாமலை, கள்ளக்குறிச்சி, திருவாரூர், தர்மபுரி, சேலம், நாமக்கல், கரூர், ஈரோடு, திருப்பூர், கோயம்புத்தூர், திண்டுக்கல், புதுக்கோட்டை, சிவகங்கை, மதுரை, தேனி, விருதுநகர், தென்காசி, ராமநாதபுரம், தூத்துக்குடி, திருநெல்வேலி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்டங்களில் வெப்பநிலை அதிகரித்து பதிவாகும். புதுச்சேரியில் முப்பது டிகிரி செல்சியஸும் காரைக்காலில் இருபத்தி ஒம்பது டிகிரி செல்சியஸ் அளவுக்கு வெப்பம் பதிவாக வாய்ப்பு தென்படுகிறது. விவசாயிகள் பொறுத்தமட்டில் தினசரி வானிலை என்பது மாறுதலுக்கு உட்பட்டது என்பதால் தினசரி நம்முடைய சேனலில் வழங்கும் அறிக்கையை கேட்க வேண்டும். அதன் பிறகு திட்டமிட்டு விவசாய பணிகளை விவசாய பணிகள் மற்றும் அறுவடை போன்ற பணிகளை செய்ய வேண்டும். தெரியாத விவசாய நண்பர்களுக்கு நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். மீனவர்கள் பொறுத்தமட்டில் குமரிக்கடல் பகுதி மற்றும் அதனை ஒட்டிய மன்னார் வளைகுடா, தென் தமிழக கடலோர பகுதியில் காற்று மணிக்கு நாற்பது முதல் ஐம்பத்தி ஐந்து கிலோமீட்டர் வேகத்திலும் இடையிடையே அறுபத்தைந்து கிலோமீட்டர் வேகத்தில் வீசக்கூடும் என்பதால் பாதுகாப்பாக மீன்பிடிக்க செல்ல வேண்டும் என கேட்டுக்கொள்கிறேன். அதாவது கேட்டுக்கொண்டு தெரியாத மீனவர்களுக்கும் நம்முடைய சேனலை அறிமுகம் செய்ய வேண்டும். இதுவரைக்கும் நம்முடைய வெதர் சயின்ஸ் யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் செய்யவில்லை என்றால் சப்ஸ்கிரைப் செய்து வைத்து கொள்ளுங்கள். அப்போதுதான் நான் பதிவு செய்யும் ஒவ்வொரு வானிலை அறிக்கையும் உங்களுக்கு உடனுக்குடன் வந்து சேரும். என்றும் விவசாயிகளுடன் வட தமிழக வெதர்மேன். நன்றி, வணக்கம்.